பயிற்சி 3.8 செகண்டில் செகண்ட் சப்ஸ்டியூஷன். இங்கே வந்து ஃபஸ்ட்டில் a x power four plus b x க்யூப்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இதை நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. அதுக்காக இப்போ நம்பரை வந்து ஃபஸ்ட்டில் எழுதிக்க போகிறோம். எப்படி எழுதலாம்னா வகுத்தல் போட்டுக்கலாம். இப்போ நம்பர் வந்து கான்ஸ்டன்ட் ஃபஸ்ட்டு 100, அடுத்தது x variable 220x plus 361 x square. அப்படியே ரிவர்ஸில் எழுதிக்கோங்க. Plus bx cube plus ax power four, இப்படி ரிவர்ஸில் எழுதிக்கோங்க. இப்போ 100-ஐ நம்ம எப்படி வந்து 100-ஐ எந்த நம்பரால் ஸ்கொயர் பண்ணால் 100 வரும், 10-ஐ ஸ்கொயர் பண்ணால் 100 வரும். ப்ளஸ் அதனால் 10 10ன்னு எழுதிக்கிறோம் மேலேயும் கீழேயும். இப்போ மல்டிபிள் பண்ணால் 100 வரும். சைனை சேஞ்ச் பண்ணிக்கிறோம். சேஞ்ச் பண்ணால் இது கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் டூ டேர்மை கீழே ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கோங்க. அப்போ 220 x plus 361 x square. இப்போது இந்த டேர்மை வந்து நம்ம டூவால் மல்டிபிள் பண்ணி எழுதுவோம். 2 இன்ட்டு 10 20ன்னு கிடைக்கும். இப்போது இதை வந்து இந்த ஃபஸ்ட் டேர்மோட டிவைட் பண்ணுவோம். அப்போ 220 எக்ஸு டிவைடு 20ன்னு போடுவோம். அப்போ ஜீரோக்கும் ஜீரோக்கும் கேன்சல் ஆகிடும். டூ டேபிளில் போட்டால் 11 twos are 22. இப்போ 11 எக்ஸுன்னு கிடைக்கும். இந்த 11 எக்ஸை ப்ளஸ்ஸுங்கிறதால ப்ளஸ் 11 எக்ஸை மேலேயும் கீழேயும் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த 11 எக்ஸால் மல்டிபிள் பண்ணுறோம். ரெண்டுமே ப்ளஸ் சைனுங்கிறதால ப்ளஸ் வந்துடும். 11 into 20 220 x plus 11 into 11 121 x into x x square. Minus சைனை சேஞ்ச் பண்ணி கேன்சல் பண்ணிக்கிறோம். இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று ஒன்றே மைனஸ் பண்ணால் ஜீரோ ஆகிடும். சிக்ஸ் டூவே மைனஸ் பண்ணால் ஃபோர் ஆகிடும். த்ரீ டூவும் மைனஸ் பண்ணால் அது ஒன் ஆகிடும். அப்போது இது வந்து 140ன்னு கிடைக்கும். சாரி, த்ரீயும் மைனஸ் ஒன்று டூன்னு கிடைக்கும். 240 எக்ஸ் ஸ்கொயரு. ரெண்டு இது பெரிய ரெண்டு குறி ப்ளஸ்ஸு, அதனால் ப்ளஸ்ஸு. அடுத்தது என்ன எழுதணும்? பிஎக்ஸ் கியூபை கீழே இறக்கணும், ஏஎக்ஸ் பவர் ஃபோரை கீழே இறக்கலாம். Plus bx cube plus ax power four. இப்போது நம்ம இந்த டேர்மை மேலே இருக்கிற டேர்மை ரெண்டால் பெருக்கி எழுதணும். 2 into 10 plus 11 x equal to ரெண்டால் 10-ஐ மல்டிபிள் பண்ணால் 20 ப்ளஸ்ஸு 11ஆல் டூ மல்டிபிள் பண்ணால் 22 எக்ஸு அப்படின்னு கிடைக்கும். இப்போ அதை இங்கே நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். 20 ப்ளஸ்ஸு 22 எக்ஸு அப்படின்னு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்பரோடைய இந்த ஃபஸ்ட் நம்பரையும் டிவைட் பண்ணிக்கணும். அப்போ 240 x square divide 20. ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இங்கே டூ டேபிளில் போட்டோன்னா 1 twos are 2, 2 twos are 4. அப்போ 12 எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். ப்ளஸ் 12 எக்ஸ் ஸ்கொயரை இங்கேயும் ஆட் பண்ணிக்கணும்.
ப்ளஸ் 12 எக்ஸ் ஸ்கொயர், இங்கேயும் ப்ளஸ் 12 எக்ஸ் ஸ்கொயர் ஆட் பண்ணிக்கணும். இப்போ ப்ளஸ் 12 எக்ஸ் ஸ்கொயரை இங்கே மல்டிபிள் பண்ணுறோம். 12ஐயும் 20ஐயும் மல்டிபிள் பண்ணால் 240 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு 12ஐயும் 22ஐயும் மல்டிபிள் பண்ணால் 264 x into x square x க்யூப்னு கிடச்சிரும். ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் தான். 12 12ஐயும் மல்டிபிள் பண்ணால் 144 எக்ஸ் பவர் ஃபோருன்னு கிடைக்கும். இப்போ இதில் சைனை சேஞ்ச் பண்ணோன்னா கேன்சல் ஆகிடும் ஃபஸ்ட்டு டேர்மு. அடுத்தது இதுக்கு ஏ பிக்கு நேராக இருக்கிற வேல்யூ எழுதிக்கலாம், ஏக்கு நேராக இருக்கிற வேல்யூவை எழுதிக்கலாம். இப்போ பிக்கு நேராக என்ன இருக்குது? B minus 264 x cube, b x cube minus 264 x cube equal to 0. அடுத்தது a x power four minus 144 x power four equal to 0. இப்போது இதில் b minus 264 x கியூபை காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா ஈக்குவல் டு வந்து போயிட்டு ஜீரோ ஆகிடும். அப்போ இதிலேருந்து பியோட வேல்யூ 264ன்னு கிடைக்கும், 264. அதே மாதிரி இதுலேயும் எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது. காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா ஏ மைனஸ் 144 இங்கே மல்டிபிள் இருக்குது, அது ஈக்குவல் டு வந்து போனால் ஜீரோ ஆகிடும். ஏன்னா ஈக்குவல் டு வந்து ஜீரோ இருக்கிறதால ஜீரோ ஆகிடும். அப்போ ஏவோட வேல்யூ மைனஸ் ஈக்குவல் டு வந்து போனால் ப்ளஸ் ஆகிடும். அப்போ ஏவோட வேல்யூ 144. ஏவோட வேல்யூ 144, பியோட வேல்யூ 264.